வணக்கம் அண்ணா. நீங்க எங்க கூட இருக்கிற சந்தோஷத்துல நாங்க பேசுறாங்கண்ணா. நாங்க வந்து தொகுப்பூதிய செவிலியராக 2015ல எக்ஸாம் மூலியமா செலக்ட் ஆகி வந்திருக்கோம். ஆனா எங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் 10 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணல. ஆனா வந்து வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்றதுன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண போய் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா இன்னமும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தல. நடத்துனதுல வந்து எங்களுக்கு வந்து கோரிக்கை வந்து எங்களுக்கு நிறைவேறல. அதனால நாங்க அதை வந்து நாங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்கிறோம். அண்ணா, இங்க வந்து எங்களுக்கு ஆறுதலா இருப்பீங்கன்னு தான் நாங்க வரோம். நீங்க எங்களுக்கு கை கொடுப்பீங்கன்னு தான் வரோம் அண்ணா. நாங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தா இருக்கிறோம். எங்களால முடியாது. குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறோம் உங்களுக்கு தெரியுமா அண்ணா? நீங்க வந்து எங்களுக்கு குரல் கொடுங்க அண்ணா. நீங்க மட்டும் எங்களால குரல் கொடுக்க முடியும். எங்களுக்கு குரல் கொடுங்க. இத்தனை சேவையில உட்காந்துருக்கோம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சேவை, 8000 சேவைகள் உட்காந்துட்டு கஷ்டப்படுறோம். இன்னைக்கு காலையில உங்களுக்கே தெரியும், எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி எப்படி பாத்தீங்களா? இந்த சங்கம் வந்த ஆட்சி வந்து மகளிர் ஆட்சின்னு சொல்றாங்க. மகளிருக்கு எங்க மரியாதை இருக்கு சொல்லுங்க? அவங்கள எப்படி ஒரு பேண்ட கூட போட முடியாது. அந்த கொடுமை சொல்ல எங்களுக்கு கேவலமா இருக்கு அண்ணா. அந்த பேண்டை கூட எங்களை போட விடாம அரசு எடுத்து போறாங்க. என்ன ஆட்சி இது? என்ன ஆட்சி இது? இந்த ஆட்சியில் நாங்க எப்படி இப்படி மனசால எங்களால வேலை செய்ய முடியுமா எங்களால? இந்த கொரோனா காலத்துல நாங்க எவ்வளவு கஷ்டப்பட உங்களுக்கு தெரியும். நீங்களும் இருந்திருப்பீங்க. எங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. எங்களை நீங்க தயவு செய்து எங்க வழி நடத்துங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்க. நாங்க உங்களை மனதார கேட்டுருக்கோம் தாயா அண்ணா. தயவு செய்து எங்களுக்காக தயவு செய்து எங்களுக்கு குரல் கொடுங்க அண்ணா. அண்ணா, எங்களுக்காக குரல் கொடுங்க. தளபதி ஐயா, எங்களுக்காக குரல் கொடுங்க. தளபதி ஐயா, எங்களுக்காக குரல் கொடுங்க. இன்னைக்காக அரெஸ்ட் பண்ணுங்க. தயவு செய்து கைது செய்தவங்களை விடுவிக்குங்க. சாப்பாடு தண்ணி கூட இல்லாம அவங்க எல்லாம் வந்து இது பண்ணிருக்காங்க. அதுல 4 செவிலியர்களுக்கு கீழே விழுந்து ஒருத்தர் கால்ல அடிபட்டு இருக்குது. இதெல்லாம் கொடுமையான விஷயம். ஒரு சாதாரண ஒரு நீங்க வந்து தேவதைன்னு சொல்றீங்க. ஆனா இந்த செவிலியர்களுக்கு என்ன ஒரு இது ஒரு இது கூட கிடையாதா? 6 நாளா நாங்க 6வது நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 6வது நாள் போராட்டம் எங்களுக்கு எவ்வளவு கடுமையா இருக்கு தெரியுங்களா? ஒரு வேளை சாப்பாடு கூட நாய் மாதிரி உட்காந்து ரோட்ல தின்னுட்டு இருக்கோம். எங்களோட வாழ்க்கை நிலைமை நினைச்சு பாருங்க. நாங்க வந்து இந்த பணி என்ன கேட்கிறோம்? சம வேலைக்கு சம ஊதியம் தானே கேட்கிறோம். நாங்க ஒண்ணும் அதிகமா கேட்கலையே. ரெகுலரைசேஷன் தானே கேட்கிறோம். இல்ல கஷ்டப்படுறோம் தெரியுமா நாங்க? அண்ணா எங்களுக்காக குரல் கொடுங்க அண்ணா. அண்ணா எங்களுக்காக குரல் கொடுங்க.